சாமி காலத்தில் நீங்கள் கற்றுக்கிட்டு இது இப்போ எங்களுக்கு வழிமுறை இது பண்ணுறீங்க. இப்போ உங்கள்கிட்ட நாங்கள் வந்து ஃபாலோ பண்ண கூட முடியல. வருத காலத்தில் எப்படி சாமி? வருத காலத்துனா அடுத்து பையன், அடுத்து அவங்க யார் இருக்காங்க, எப்படி ஃபாலோ பண்ண முடியும்? எங்களால் ஃபாலோ கூட பண்ண முடியலையே, எப்படி சாமி?
முதல் எல்லாரும் உயிரோடு இருப்பாங்களான்னு பார்ப்போம்.
சாமி சென்னைக்கு தான் சுவாமி நீங்க.
எப்போ மறுபடியுமாப்பா?
இல்லை, சுனாமி சென்னைக்கு வந்தால் இங்கே இது நிலநடுக்கம் வரப்போகுது.
ஐயா.
என்ன வம்பா இருக்குன்னு ஒரு வழி தான் இருக்கா?
சுனாமி வரும்.
ஒனி சோழியை முடிக்கணும்னா எங்களுக்கு எத்தனையோ வழி இருக்குது. இதில் என்ன வம்பா போச்சே?
ஆ.
ஆ.
ரொம்ப சந்தோஷம் சார்.
கேரளா மலை பூரா அடிச்சது இல்லை.
ஆமாம், அந்த 3 கிராமத்தில் இருக்கிற இடம் தெரியாமல் கொண்டு போயிருச்சு. அங்கே என்ன சுனாமியாக வந்துச்சு? அப்புறம் இயற்கை நினச்சா எந்த ரூட்டில் வேணாலும் கொண்டு போய் மண்ணுக்குள்ளே புதைச்சிட்டு போயிடலாம். காற்றோட காற்றை தூக்கி கொண்டு போய் தூர கூட போட்டு போயிடலாம். அதுக்கு என்ன கணக்காக இருக்குது? அதாவது சாமி, இப்போ நீங்கள் எங்களுக்கு பின்னாடி வர்றவங்க என்ன செய்வாங்க சாமின்னா, முதல்ல நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க, நீங்கள் எதை பிடிச்சிருக்கீங்க, நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்து பிடிச்சாதானே உங்களுக்கு பின்னாடி வர்றவங்க அதை. நீ வந்து ஒரு 50% பிடிக்கிறேன்னு வச்சு 30% நீ பிடிச்சி போகிறப்பா, உனக்கு பின்னாடி வரேன் ஒரு 10% பிடிப்பான். நாமளே பிடிக்கலன்னா அவங்க எங்கே பிடிப்பாங்க? அதுதானே கணக்கு. ஒன்றும் இல்லைப்பா சாமி, இப்போ ஐயா இருந்தாங்க, ஏதோ அவரால் முடிஞ்ச வரை சில இதுகளை கொடுத்தாரு, சில இதுகளை பண்ணார். அந்த பாட்டு பாடுறதுக்கு ஏதோ 1-2 பேரை தயார் பண்ணி விட்டுட்டு போயிட்டார் இல்லையா? 1-2 பேராவது தயார் பண்ணி விட்டு போயிருக்காரு. இப்போ எங்கள்கிட்ட வந்து ஏதாவது ஒன்று அப்படி சொன்ன மாதிரி ஒருத்தனாவது அதில் வரணும்ல பாட்டு பாடுறதுக்கு. வரலன்னா போனது தான், ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் சொல்லிக்கிறீங்க, அது கூட நீங்கள் சொல்லுவீங்களான்னு சொல்ல முடியாது. பன்னீர் மாதிரி ஆட்கள் வேணால் சொல்லிக்கிடுவாங்க. எங்கள் சாமி ஒருத்தர் வந்தார், இப்படியெல்லாம் எங்களை சொல்லி கொடுத்தாலும் சொல்ல மாட்டார், கதை சொல்லுவார், கேட்போம் செய்வோம். அவர் சொன்னதுக்காக நான் வார வாரம் 2000 ரூபா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு வேணா செலவு பண்ணி அப்படிலாம் நாங்கள் இருந்தோம்னு வேணால் சொல்லிக்கிடுவார். அவர் கூட கல்யாணம் முடிக்கிறது வரைக்கும் தான் அந்த அதை செய்ய முடியும். இந்த வார வாரம் 2000 ரூபா செலவு பண்ணுறது, கல்யாணம் பண்ணிட்டு அவரால் செலவு பண்ண முடியுமா? இருக்குல்ல. அந்த வீட்டுக்கு எதுக்கு வார வாரம் பண்ணுற, பௌர்ணமிக்கு மாத்திரம் ஒரு 2000 ரூபாய் செலவு பண்ணு, நம்ம குடும்ப கஷ்டம் இருக்குல்லன்னு சொல்லிட்டா கட்டுப்பட்டு தானே ஆகணும். அது தெரியாமல் அவர் எனக்கு பொண்ணு வாத்து கொடுக்க மாட்டேங்க, பொண்ணு வாத்து கொடுக்க மாட்டேங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பொண்ணு வாத்து கொடுத்துட்டா நீ பூசை பண்ணுறதை நின்றுவோமே, நாங்கள் எப்படி பொண்ணு வாக்க? ஏன் சாமி கேட்க?
எவ்வளோ பொண்ணுன்னு பார்த்தாங்க, நீங்கள் சொல்லவும் டக்குன்னு ஃபோன் எடுத்து பார்க்குறேன். அப்படியே பொண்ணுன்னு பார்த்தாங்களான்னு தெரியல, மெசேஜ் வந்திருக்கு.
எது பார்க்க மாதிரி இருக்கு.
அவர் கம்பெனியை பார்த்துக்கிட்டு இருப்பார். எத்தனை சிலிண்டர் போயிருக்கு, கணக்கு எத்தனை ஒப்படைச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு இருப்பார். புரியுது என்ன சொல்கிறது? உண்மை தெளிவாக தான் இருப்பான். ஏன்னா அத்தனை கேம்பஸுக்கு போய் அத்தனை ட்ரைனிங்க்கு சென்டருக்கு போய் திருப்பி திருப்பி கூட்டிகிட்டு வந்தவங்க இப்போ நமக்கு அவ்வளோ ஈஸியாக கல்யாணம் பண்ண விட்டுருவாங்களா என்ன அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். ஆனால் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே கஷ்டம் இருக்கும்ல, எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க, நம்ம கல்யாணம் பண்ணாமல் இருக்குமேன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு. சரியா? ஊருக்குள்ளேயே நம்ம ஓடிக்கிட்டு தெரியும்னு தான் நம்மளை வந்து இன்றைக்கி இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு. ஏதோ கொஞ்ச காலத்துக்குனாலும் எங்களுக்கு பூ வாங்கி போடணும்னு தான் கொஞ்சம் நாளைக்கு வச்சுக்கிட்டு இருப்போம், வேறு ஒன்றும் கிடையாது. சடக்குன்னு இவன் பாட்டுக்கு மாலையை தூக்கி அங்கே போட்டுட்டாங்கன்னா எங்களுக்கு மாலை ஓட மாட்டானே, சிக்கலாகி போகும்ல. அதனால தான் கொஞ்சம் நாளைக்கு ஓடு அப்படின்னு விட்டுருக்கோம். அந்த மாதிரி அந்த விஷயங்கள்லாம் அப்படி தான் சாமி. விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும். இங்கெல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா எப்படி சொல்கிறது, அதெல்லாம் சுயநலம் தான். எல்லாருக்கும் சுயநலம் இல்லாத மனிதர்கள் இல்லை, இருக்கவும் முடியாது. ஆனால் அந்த சுயநலத்திலே ஒரு உண்மை இருக்கணும்னு நாங்கள் சொல்கிறோம். உண்மையான சுயநலத்தோடு இருங்க. போலித்தனமான சுயநலத்தில் இருந்தீங்கன்னா நீ எத்தனை கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளவு சம்பாரிச்சாலும் சரி, உங்ககிட்ட ஒரு மயிர் இருக்காது, இருக்கவே இருக்காது. அப்போ அதை தான் சொல்கிறோம் நாங்கள், அப்படி இருக்காதீங்க, உண்மையாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். உண்மையாக இருந்தாலும் மாத்திரம்தான் அவங்ககிட்ட 2 ரூபா கையில் இருக்கும், இல்லைன்னா இருக்காது. அதுக்கு மற்றவங்க மேலே குறை சொல்லி என்ன செய்ய, நம்ம குறைபாடுகள் எல்லாமே நம்மக்கிட்ட தானே இருக்குது. அதுக்காக கடவுள் கடவுள் கடவுள்னு சுருக்கமாக ஒரே கேள்வி கேட்டலாம், கடவுள் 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 கொடுக்குற கடவுளுக்கு நீ என்ன கொடுத்துருக்க? இந்த கேள்விக்கு யாருக்கையாவது பதில் இருக்கா? கடவுள் இறைவன் வந்து கடவுள் ஒருத்தர் இருக்கானா கண்ணு தெரியாமல் போயிடுச்சுன்னு சொல்கிறேன், கடவுளுக்கு நீ என்ன கொடுத்துருக்க? உனக்காக கடவுள் எல்லாம் கொடுக்கணும்னு எப்படி நீ எதிர்பார்க்குற? உன் வீட்டில் பிறந்த பிள்ளைங்க, உன் வீட்டில் பிறந்த அக்கா தங்கச்சிங்க, உன் நீ பெத்த தாய் தகப்பங்களுக்கு நீ வந்து முழுமையாக வந்து எதுவும் செய்ய முடியறதில்ல என்ன? அப்போ ஒன்றுமே இல்லாத கடவுள்கிட்ட முத்திரை எல்லாம் கேட்குறிய, நீ அவங்களுக்கு எதுவுமே செய்யாமல் இருக்கும்போது அவங்ககிட்ட எப்படி கேட்குற? இந்த கேள்விக்கு பதில் யாராவது கொடுக்க முடியுமா? இப்போ நம்மளே எடுத்துக்கிறோமே, வாழைப்பழம் வைக்கும், தேங்காய் வைக்கும், எல்லாம் வைக்கும், வைக்கும். ஏதோ கடவுள் சாப்பிடுது, நம்ம தான் எடுத்து சாப்பிட்றோம். ஒரு சாஸ்திரத்துக்கு கூட ஒரு வாழைப்பழத்தை வைக்க மாட்டேங்குமே, அதை கூட கூறு போட்டு பிரிச்சுட்டு போயிடும். ஏ புரியுதுன்னு சொல்கிறது? அப்புறம் அது மாதிரி தானே எல்லாமே. நான் சிம்பிளாகவே இன்னும் உங்களுக்கு புரியும்படியாக சொல்கிறேனே.